அனைவருக்கும் வணக்கம். வாழப்பாடி ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் நலச்சங்கம் நடத்தும் இருபத்தி மூன்றாவது சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற உள்ளது. நடைபெறும் நாள் பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. நடைபெறும் இடம் ராஜன் பிரஸ் அருகில் முருகன் கோவில், வாழப்பாடி. இக்கருத்தரங்கில் பேச இருக்கும் சிறப்பு பேச்சாளர்கள் நாடி ஜோதிட ஆசிரியர் உயர்திரு எடப்பாடி ரவிராஜன் அவர்கள் நாடி ஜோதிடத்தில் நற்பலன்கள், ஜோதிட பேராசிரியர் கர்ணநாயகன் உயர்திரு டி ரவி ஜெயக்குமார் அவர்கள் இதுவரை பேசப்படாத கர்ணத்தின் புதிய சிறப்புகள், நாடி ஜோதிட பேராசிரியர் உயர்திரு சக்திவேல் அவர்கள் நாடி ஜோதிட சிறப்பு, ஜோதிடத்தின் முத்து உயர்திரு ரவிச்சந்திரன் அவர்கள் செவ்வாயின் சிறப்புகள், ஜோதிட சுடர் திருமதி ராஜவேணி அவர்கள் காதல் திருமணமா நிச்சயிக்கப்பட்ட திருமணமா, ஜோதிட ரத்னா உயர்திரு ஜி பாலகிருஷ்ணன் அவர்கள் இரண்டாம் பாவக ரகசியமும் பணம் வரும் பரிகார கோவில்களும், ஜோதிட சுடர் திருமதி உஷா நந்தினி அவர்கள் மனித வாழ்வில் மாற்றம் தரும் யந்திரங்கள், ஜோதிட ரத்னா உயர்திரு வாஸ்து கணேசன் அவர்கள் வாஸ்துவின் சிறப்புகள், ஜோதிட ரத்னா உயர்திரு ரவி அவர்கள் ஜோதிட கருத்துக்கள், ஜோதிட கலாநிதி உயர்திரு ரமேஷ் அவர்கள் ஜோதிட சிறப்பு கருத்துக்கள், ஜோதிட ரத்னா உயர்திரு ஆர் பழனிவேல் அவர்கள் சந்திரநாடி விளக்கம். இக்கருத்தரங்கமானது ஆன்லைன் அஸ்ட்ரோ கரூர் டிவி சேனலின் வழியாக நேரடி ஒளிபரப்பாக செய்யப்படுகிறது. இந்நிகழ்ச்சியினை கண்டுகளிக்குமாறு அனைவரும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இக்கருத்தரங்கத்தின் தலைவர் திரு ரிஷபம் ஏ மாரப்பன் ஐயா அவர்கள் எழுவ ஃபோன் நம்பர் எழுபத்தி மூன்று எழுபத்தி மூன்று ஐம்பத்தி ஏழு முப்பது எண்பது. துணைத் தலைவர் திரு ஜி தில்லை நடராஜர், மொபைல் எண் தொண்ணூற்றி மூன்று அறுபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தி மூன்று அறுபத்தி ஒன்று. செயலாளர் திரு சடையாண்டி வி பி ரமேஷ் ஐயா அவர்கள் தொண்ணூற்றி ஐந்து எண்பத்தைந்து அறுபத்தி நான்கு பதினாறு பதினாறு. பொருளாளர் திரு அஸ்ட்ரோ சந்திரகுமார் ஐயா அவர்கள் எழுபத்தஞ்சு தொண்ணூற்றி எட்டு பத்து பதினஞ்சு பதினெட்டு. இக்கருத்தரங்கில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் சிறப்பான கருத்துக்களை கொடுக்கும் கொடுக்க சிறப்பு பேச்சாளர்கள் உள்ளனர். இக்கருத்த இக்கருத்தரங்கில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் காலை மாலை தேநீருடன் மதிய உணவு உட்பட கட்டணம் இருநூறு ரூபாய் மட்டுமே. அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். மேலும் தொடர்புக்கு தொண்ணூற்றி ஐந்து எண்பத்தைந்து அறுபத்தி நான்கு பதினாறு பதினாறு, மற்றொரு எண் எழுபத்தி மூன்று எழுபத்தி மூன்று ஐம்பத்தி ஏழு முப்பது எண்பது. நன்றி, வணக்கம்.